ஓ இடுப்பு வரைக்கும் இருக்கோ சரி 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 நம்ம இணைய சொல்லி வந்து வாங்கிடுவோம் சென்னையில மகாலிங்கம் மகாலிங்கம்மா மாலைங்க எங்க வாங்கற வாங்குற காளி வேஷம் புரியலையா சரியா அதாவது மாலை வாங்கணுமா தரமா இருக்கு போட்டோ நம்ம பழையிலையும் சாமிமார்கள் எல்லாம் மூணு போட்டோ மாத்துங்க ரொம்ப வருஷமா வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த வருஷம் மாத்தணும் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆனா இந்த ஃபோட்டோ அறுநூறு ரூபா இது அறுநூறு ரூபா ஆஹ் அதானே நான் நம்ம ஃபைல்ல கேட்டப்ப அப்படிதான் சொன்னேன் ஒரு ஐநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில இருக்குன்னுட்டு ஆனா இது உயரம் கம்மியும் கீழ வச்சு காட்டுங்க

இல்ல அது காமிச்சாச்சு ஆமா அது காமிச்சேன் லைவ்ல பாக்குற எல்லாத்துக்கும் ப்ரோமோஷன் கிடையாது கோயிலுக்கு வந்தா சும்மா எடுத்து போடுறோம் அதெல்லாம் தான் பெரும்பாலான பக்தர்கள் வாங்குவாங்க அதுதான் சும்மா கேட்டு போக மாட்டாங்கப்பா அதெல்லாம் கிளீனா வாங்குவாங்க முத்துக்குமாருக்கு வேண்டி பட்டவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்களா வரிசையா உட்காந்துருக்காங்க பாரு என்ன பண்றது இல்லப்பா இது

அதுவும் வயலன்ஸ் கேட்டகரிக்குள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஆ ஓ சரி சரி நன்றி சார் சரி ஆமா அஞ்சிரடி அஞ்சிரடி சன்னதி வாசலுக்கு வாங்க காத்து இருக்காங்க எல்லாரும் அம்பாள் சன்னதி வாசலுக்கு வாங்கப்பா நான் அஞ்சிர வீட்ல வரலடா ஜி எங்கயா அஞ்சிர வீட்ல ஏதோ வேல எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க வேலைன்னா அவங்க சம்பவத்துக்கு பிறகு இப்பதானே எங்கேயும் அவங்க தாய் வீட்டுக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்கன்னு செய்தியிலதான் சொன்னாங்க

ஆமா விநாயகர் சதுர்த்தி மாலை போடலாமா தாராளமா போடலாம் விநாயகர் சதுர்த்திக்கு இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் காலையில சின்ன பையனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடலாம்னு பார்த்தா பய இது வேண்டாம் அது வேண்டாங்க தலையில வைக்கிறது போட்டா தலையில வைக்க வேண்டாங்க கையில மாட்டுறதை கொண்டு வந்தா கையில மாட்ட வேண்டாங்க ஒரு வழியா கிருஷ்ணருக்கு நாமந்தான் போட்டு வச்சிருக்கு அதுக்குள்ள ஐயாவுக்கு தூக்கம் வந்துட்டு சரி கிருஷ்ணர் வெண்ணைய தின்னுட்டு தூங்குங்க மாதிரி பாலை கொடுத்து வயலை தூங்க வச்சாச்சு ஆமா இங்க வந்தாலும் சும்மா இருக்க மாட்டான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம்மா ஒரு லைவோ என்னமோ நான் அங்க பூசன்னா பூச மைண்ட்ல நன்மை நின்றுட்டு இருப்போம் இருந்தாலும் அப்படியே அறக்க பறக்க இவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன் என்னத்தையாவது உருட்டி விடுவான் ஏன்னா சாமி ரூம்ல மற்ற அது இதுன்னு ஏதாவது இருக்குமா அதை நோண்டுவான் இதை நோண்டுவான் அன்னைக்கு அப்படித்தான் முத நாளு சம்பராணிய பிடிச்சிக்கிட்டு தான் பய லை லைன் கட் ஆயிட்டான் என்னன்னு தெரியல என்னைக்கு எனக்கு முத்தாருமனு படம் காளிவேஷம் வரதம் பத்தி ஒரு வீடியோ போடுங்க முத்து பாண்டியன் கண்டிப்பா போட்டுருவோனே உட்கார்ந்தா எதுவும் படம் இல்ல இது இது வந்து வட வட நாட்டு காளிலா கல்கத்தா காளி மாதிரி இருக்கு நம்ம பய எதிர்பாக்கிறது வேற பார்த்துட்டுங்க அதாவது இந்த மாதிரி அருவாள் எல்லாம் அதே இந்த சிங்கம் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட மேட்ச் ஆன மாதிரி இருக்கு ஆனா சாமி படம் வேற ஆமா என்கிட்ட சின்ன பிஎன்ஜி கிடக்கும் போட்டோஸ் எல்லாம் கிடக்கு எங்க கடைக்கு வரும்போது காட்டி வாங்கிருவான் கஸ்டமர் சாப்பிட்டா போட்டுருவான் மையானம் காளி வேஷம் சவுண்ட் கேட்க முடியுங்க ஏன் சவுண்டா உங்களோட வாய்ஸ் சுத்தமா கேட்க முடியும் என்னோட சவுண்ட் கேட்கா நமக்கு என்னாச்சு ஈ பிடிச்சிட்டா திடீர்னு சில நேரங்கள்ல நெட்டு ஸ்லோ ஆச்சுன்னா கேக்கும் கேக்காது கேட்காம வீடியோ அங்க சப்ஸ்கிரைபர் பாத்துக்கிட்டே இருக்காங்களே ரூம்ல உட்காந்து லைவ் பாத்துட்டு இருக்காங்க எப்படியா அண்ணா அம்பாள் வாசல அதான் சாமி அண்ணா வந்துட்டாங்க அம்பாள் சன்னதி நட அடைச்சாச்சா மணி என்ன ஆகுது மணி ஒண்ணு முப்பது ஆமா நட அடைச்சாச்சு போல என்ன தெரியும்

அவனுக்கு நெட்டு கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டு என்ன நெட்டு கட் ஆ இப்ப பரவாயில்லையா வீடியோல கேட்டுக்கிட்டு தாண்டே இருக்காது வீடியோல கேக்குதாமே சரி சவுண்ட் கேட் நடுவ தம்பி போன் போட்டான் ஓ ஆ அத உங்களுக்கு டிஸ்டர்ப ஆயிருக்கு சரி சரி மாவிளக்கு போடுதாங்க அம்பாலுக்கு போய் அடுத்து அப்டேட் பண்ணு அம்மா தெரிதியா தெரிது மணி ஒன்றாவது ரெண்டு மணி தாண்டி சொல்லுவாங்க இல்லையா இல்ல இல்ல ஒரு மணிதான் கணக்கு கொஞ்சம் இந்த விசேஷ நாட்கள்ல கொஞ்சம் லேட் ஆகும் மற்றபடி ஒண்ணு தானே கணக்கு ஆமா இனி இருப்பாங்க இது போட ஆரம்பிச்சாங்களா இன்னும் கம்பு குத்திக்கிட்டே இருக்காங்களா கலவை பாங்க என்னப்பா இப்படியே போனா இதே மாதிரி கம்ப குத்தி வச்சுட்டு போயிருவாங்க சும்மா போட்டுட்டு திருவிழா ஆரம்பிக்கும் போது இப்படி கொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தா பக்தர்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நிர்வாகம் அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டாமா எவ்வளவு பெரிய திருவிழா அதுக்கு முன்னாடி அழகா செஞ்சு

ஏன் மாடு ஒரு குரூப் சொல்லுதாங்க அது வந்து கோயிலுக்கு நேந்து விட்ட மாடுங்கிறாங்களா நமக்கு தெரியாம என்ன பேசுங்க அது கோயிலுக்கு நேந்து விட்ட மாடா அல்லது உங்க சொந்தக்காரங்க மாடான்னு தெரியலப்பா உங்க சொந்தக்காரங்கன்னா நீ உங்க சொந்தக்கார வீட்டுல சொல்லிட்டு போ ஆமா இப்படி நம்ம கோயில்ல நீங்களே அவுத்து விட்டுட்டு உட்காந்தா நல்லாவா இருக்கு நம்ம வயல்ல ஏசுதான் சொல்லிட்டு போ நேந்து விட்ட மாடு கடைக்கடைக்கு போனேன்

அவங்களே சொல்றாங்க வேஷம் போடும் போது அந்த அழகுக்கு வேணா போடலாம் பரவாயில்ல பரவாயில்ல பாராட்டணும் அவங்கள ஆமா சாமியாடிகள் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கல நம்மள கேக்காம் ஏல் நீ எதுக்குல ஏல் நீ எதுக்குல தாலி போடல உனக்கு என்னெல்லாம் இருக்கு அறிவு இருக்கா அப்படிங்க சரிப்பா அறிவு இல்ல நீ அறிவு இருக்கிற பிள்ளைகள் போடுங்க பாட்டேன் வேற பதில் என்ன பதில் சொல்லுங்க ஏசுதான் ஏசுதான் தாலி ஏன்பா போட மாட்டேன் மாலை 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 ஏன் போட இனி விட்டா நம்மள ஏசி போல நீ பத்தி போடாம பேசிட்டு இருக்கேன் சொல்றாங்க வந்து ஒரு அஞ்சு வருஷமா தான் ரொம்ப கொண்டு போயிட்டு இருக்காங்க சொல்லி பச்சை எல்லாம் எல்லாம் இந்த செம்மையாட்டு கதை மாதிரிதான் ஒருத்தரை பாத்து ஒருத்தர் நல்ல விஷயத்த இருந்து இன்னொருத்தர் படிக்கணும் அதை விட்டு அது அது எத்தனை நேரம் முத்தாரம்மன் எப்படிப்பா உள்ள இருக்காங்கன்னு எல்லாம் விளக்கமா சொன்னாலும் சிலர் சரிதான் சரிதான் அந்த வாங்கிட்டு ஆமா வந்து மாரியம்மன் எந்த காலத்துலப்பா இருக்கக்கூடிய கோயில் இல்ல இல்ல அந்த இருக்குற சாமியை வச்சே பேசுவோம் இருக்கங்குடியில சாமிக்கு என்னைக்காவது மண்ட ஓட்டு மாலை போட்டிருக்காங்களா கேட்டாங்க மாரியம் எப்படியும் இந்த கூழ் வைக்கும்போது கருவாடு எல்லாம் வைப்பாங்க சில ஊர்கள்ல மாரியம்மனுக்கு அசைவ படையல் கூட போடுவாங்கன்னா அம்மாவை போடுவாங்கன்னு சொல்லலாம் உள்ளத சொன்னா சரிங்களா இவங்க புதுசு புதுசா சொல்லுவாங்க போல ஆமா அந்த தாலி ஒருத்தங்க கலந்துருக்குன்னு சொல்லி ரொம்ப நேரமா கேட்டாங்க கலந்துட்டு இல்லையா கலந்தது கலந்ததாவே இருக்கட்டும் அம்பாள் கிட்ட சாமி பூஜை அறையில வச்சிருங்க அதுக்கப்புறம் கொடி ஏறினதுக்கு அப்புறம் நீங்க வேஷம் கட்டுறதுக்கு ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அதாவது நம்ம ரொம்ப வெளியெல்லாம் சுத்த மாட்டோம் தான் இருப்போம் வீடு உண்டு காலிப்பறை உண்டுன்னு தான் இருப்பேங்கிற அந்த ஒரு பத்து நாள்ல நீங்க கொடி அறின பிறகு போட்டுக்கிடுங்களா என்ன ஆமா இந்த இந்த மாலை கடைக்கார்ட்ட தான் நான் வந்து தாளிய கோர்த்து வாங்கிட்டு போனேன் அந்த பாசி மட்டும் வேணும்னு சொல்லி வாங்கியிருந்தேன் அண்ணாச்சி உட்காந்துருக்காரா ஜம்முன்னு ஆமா அவர் ரெண்டு சிவப்பு பாசி போட்டு கொடுத்தாங்க நான் பரவாயில்லையா சந்தோஷம் சார் சார்

அதாவது அங்க இருந்து நடந்து வாரம் அப்படின்னு சொன்னா லெப்ட் சைட்ல வரும் கடைல கோயில் கணேஷ்குமார் கோயில சுத்தி தான் இப்ப இந்த கடைக்கு வந்து நிக்காங்க நீங்க வீடியோ வீடியோக்கார பாத்துருக்காங்க கோயிலுக்கு பின்னாடி முன்னாடி இருந்து தான் வந்திருக்காங்க ஆமா ஏ அஞ்சுக்கு அஞ்சு கை என்ன வேலை வருது இந்த ஜடை பிச்சு பிச்சு எத்தனை இருபத்தொன்னா ஐம்பத்தொன்னா

சரி <an> நல்லது <indo esi> <us>

இந்த செட்டு எவ்வளவு தாலி கயிறு அந்த பாசி திருமாங்கலி எல்லாம் சேர்ந்தாப்புல எவ்வளவு அன்னைக்கு ஒருத்தவங்க கேட்டாங்கண்ணா ஐம்பது ஓ அம்பதா சரி சரி அதான் ஏன்டா யாரும் கேட்டாங்க தெரியல வேணா நான் பாசி மட்டும் தான் மாத்துனேன் நாப்பது ரூபா கேட்டாங்க அப்படின்னு சொன்னேன் ஓ சரி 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 தம்பி அப்போ முடிச்சி விடுமா சரி சந்தோஷம் எல்லாரும் சேர்த்து அம்பாள்கிட்ட வேண்டிட்டு வாங்க மீண்டும் ஒரு முறை போய் அம்பாள் நின்னு கும்பிட்டுட்டு வந்துருங்க எல்லாருக்கும் தசரா திருவிழா சிறப்பா நடக்கட்டும் இந்த இடையூறு இல்லாதபடி நடத்தி தாமான்னு வேண்டிட்டு வாங்க தம்பி நல்லபடியா போயிட்டு வரேன் சந்தோஷம் சிறப்பா போயிட்டு ஐயனுடைய அருளால அவனே அப்படி பிடிச்சு இழுத்து தூக்கி கொண்டு தரிசனம் தந்துட்டு கூப்பிட்டு வந்துருவாரு கவலைப்படாத ஆமா

தமாசுக்கு சொல்றேன் சொல்லிட்டு ஆமா அண்ணன் ரொம்ப நாளா கடந்து வரணும் வரணுங்க என்னன்னு பாத்து அட்டன்ஸ் போட்டு தேதி போட்டு வைங்க அண்ணனுக்கு ஒரு தேதியை போட்டு வைங்க சரி அப்ப ரொம்ப நன்றி வந்து நம்ம பிள்ளைகள் அனைவருக்கும் நன்றி என்ன பூஜை வச்சுட்டு வரதான் சாப்பாட சாப்பிடுவோம் என்ன சரி அப்ப வைக்கட்டா தம்பி हाँ तेरने में